தமிழக வெற்றி கழகம் சார்பா நாளைக்கு நிர்வாகிகள் கூட்டம் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துல பல முக்கியமான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளைக்கு நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்துல தளபதி கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துல இன்னமும் மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படாம இருக்காங்க. சோ அவங்கள தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம் தான் நாளைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் சார்பா தொழிற்சங்கங்கள் தொடங்கப்பட இருக்கு. போக்குவரத்து கழகம் தொடங்கி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் வரைக்கும் எல்லா துறையிலும் தொழிற்சங்கம் தொடங்க தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். திமுக அதிமுக கட்சிகளுக்கு தொழிற்சங்கங்கள் மூலமா நிறைய வாக்குகள் இருக்கு. சோ இந்த வாக்குகளை தன்னோட பக்கம் கொண்டு வர தளபதி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு இந்த நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்சதும் தளபதி பிரஸ் மீட் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ தளபதி பிரஸ் மீட் கொடுத்தாரு அப்படின்னா ஒரு பயங்கரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் தளபதி மீடியாக்களை சந்திக்காம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு விமர்சனம் இருக்கு. சோ அந்த விமர்சனங்களை சுக்கு நூறா உடைக்கக்கூடிய ஒரு நாளா நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.